வாழ்ந்திருக்கும் வழி வழியா மானங்கட்ட ஒரு தலையா தந்திருக்கும் கொல கொலையா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திப்பா. நிறையா புது மாணவர்கள் இருக்கீங்க, பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறில் இங்கே படிக்க வந்தோம். ஒரு ஒன்றே கால் வருஷம் படிப்பு படிப்பு படிப்பு, அதை தவிர வேறு எதுக்குள்ளே கொஞ்சம் மனசை வந்து செலுத்துறதில்ல. அந்த மாதிரி ஒரு டீம் அமைஞ்சிச்சு. உங்களுக்கு அதை தான் சொல்கிறேன், படிக்கணும்னு வந்துட்டீங்க, அந்த குறுகிய காலத்தில் வந்தாச்சுங்க. வேறு விஷயங்களில் மனசு செலுத்தாமல் வீட்டில் ஃபங்க்ஷனு, சொந்தக்காரங்களுக்கு வயலில் ஒரு சொல் சொல்லுவேன், நம்ம பசங்களே வருவாங்க, அறுவடை இருக்குனே போயிட்டு வந்துடுறேன்னு. இடையில ஒரு ஒரு மாதம் கட் அடிச்சிருவாங்க. அந்த ஒரு மாதம் இங்கே உட்காந்து படிக்கிறவன் ஒரு லெவல் முன்னாடி போயிடுவான். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அதனால் படிக்கணும்னு இங்கே வந்தாச்சுன்னா முழுசாக முழுசாக இங்கே மனசை கொடுத்து படிக்கிற ஆள் வந்து அதிகபட்சம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே ஒரு வேலை எடுத்துடலாம் உள்ளே வந்ததுலேருந்து. இதில் பிரேக் ஆகிற ஆள் தான் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் இழுக்கிறது. புது மாணவர் இருக்கிறதுனால நானும் கொஞ்சம் வர முடியலை, ரொம்ப டச்சு விட்டு போச்சு.
நீங்க முதல்ல எங்க வேலை சொல்லிருக்கீங்க தெரியாம இருப்பாங்கல்ல.
மின்சார வாரியத்தில் வேலை பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் படிக்க வந்து ஒரு வருஷத்துலேயே வேலை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வேறு வேலையெல்லாம் வந்துச்சு. மின்சார வாரியத்தில் நுழைந்தாச்சு, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம். எனக்குன்னு ஒரு செட் அமைச்சு இங்கேயும் அதே மாதிரி தான் ஒரு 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 ஆளுக்கும் ஒரு ஒரு டீம் இருக்கும். அந்த டீமில் அர்ப்பணிப்பாக ஒரு சிலர் சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்கள விட்டுறாதீங்க. அவங்ககிட்ட இருந்து சில விஷயம் கற்றுக்கிறோம், நம்மகிட்ட இருந்து சில விஷயங்களில் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எப்போ வந்து நீ சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறியோ உனக்கு தெரிஞ்சதா அந்த சப்ஜெக்ட் கிளியர் ஆயிரும் உனக்கு. அண்ணே சொல்லுவார், யாராவது கொஸ்டின் எடுக்கிறீங்களா, யாராவது கிளாஸ் எடுக்க வரீங்களான்னு கேட்பாப்புல. அதுக்கு வந்து தயங்காமல் நம்மளால் முடிஞ்சால் ஒரு பத்து கொஸ்டின் எடுத்துக்கலாம் ஒரு டாப்பிக்கில். இல்லைன்னா ஒரு கிளாஸ் எடுக்கலாம், ஒரு அரை மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு கிளாஸ் எடுக்கலாம். முடிஞ்சால், அதாவது பண்ணிட முடியும்னு இந்த நம்பிக்கை இருந்தால் அந்த வாய்ப்பை தவற விடாமல் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுங்க, சீக்கிரம் பாஸ் ஆயிடலாம். கொஸ்டின் எடுப்பேன், நல்லா மேக்ஸில் கொஸ்டின் எடுக்க ஆரம்பிச்சுதான் உள்ளே என்ட்ரு ஆக ஆரம்பித்தேன்.
பத்தி போடுதல
கொஸ்டின் எடுக்க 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 மேக்ஸ் அத்துப்படி ஆகிப்போச்சு.
யார் அப்பவே சொல்றீங்க? ஃபர்ஸ்ட்
இதே மாதிரி எனக்கு ஒரு லீடர் இருப்பார் ராமுன்னு, அவர் தான் ஒரு சப்ஜெக்ட் எடுத்துகிட்டே இருப்பாப்புல, நல்லா கிளியர் ஆயிரும்.
மாலை மாலை
அடுத்து என்ன சப்ஜெக்ட் வரல நமக்கு அப்படின்னு யோசிப்பாப்புல, படக்குன்னு எந்த சப்ஜெக்ட் வரல அந்த சப்ஜெக்ட் எடுத்துகிட்டே கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாப்புல. ஒரு நாலு மாதம் கிளாஸ் எடுத்தாப்புல அந்த சப்ஜெக்ட் அத்துப்படி ஆயிரும். அதாவது கீழே படிக்க உட்காந்துருப்பீங்க, சொல்லி கொடுத்துட்டே இருப்பாப்புல, திடீர்னு நாலு கிராஸ் கொஸ்டின் கேட்பீங்க, டவுட்டு கேட்பீங்க. அதுக்கெல்லாம் வந்து மேலே கிளாஸ்க்கு வந்துட்டாங்கன்னா அவர் வந்து பதில் சொல்லியே ஆகணும். அதுக்காண்டியே அவர் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுவார். மணிக்கணக்காக இங்கே ஒரு முக்கால் மணி நேரம் கிளாஸ் எடுக்கணும்னா மூணு மணி நேரம் உட்காந்து அதை கோத்ரூ பண்ணணும், என்ன ஏதுன்னு.
ஏன்னா உள்ள இருந்தேவே என்ன கேள்வி கேட்பேன்னு தெரியாது. பசங்க திடீர்னு மேக்ஸ் நடத்திருப்போம், எனக்கு புரியலேன்னு ஒரே வார்த்தையில டப்புன்னு சொல்லிடுவாங்க. திருப்பி அவனுக்கு புரியுற மாதிரி லைட்டாக ஏதோ சொல்லிக் கொடுக்கணும்னா நீ இதை அந்த மூணு மணி நேரத்தில் முதல் நாள் மூணு மணி நேரம் உட்காந்து யோசிக்கணும், எப்படி அவனு சொன்னால் புரியும். இந்த இடத்துல நமக்கே தெரியும் அந்த கிளா அந்த கணக்கு எடுக்கிறோம்னா அப்பயே யோசிப்போம், இந்த இடத்துல இவன் புரியலேன்னு சொல்லுவானே அப்படின்ற மாதிரிலாம் நமக்கே தோணிடும். அந்த மாதிரி டயத்தில் நல்லா நமக்கு அந்த சப்ஜெக்டே கிளியர் ஆகும். அதனால பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு செட்டாக இருக்கீங்கன்னா உனக்கு தெரிஞ்ச சப்ஜெக்ட் சொல்லிக் கொடு, பக்கத்தில் இருக்கவன்ட்ட நாலேஜை வாங்கிக்க. பேச வாய்ப்பு நன்றி.
பிச்சை தேடி
ரொம்ப நாளாச்சு, எல்லாரும் படிக்கணும்னு வந்துட்டீங்க. படிப்பு படிப்பு படிப்பை தவிர கொஞ்ச நாளைக்கு வேறு விஷயங்களை கவனம் செலுத்தாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரம் பாஸ் ஆகலாம். நன்றி, வணக்கம்.